வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நம்பர் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் தான் job button to support ஒரு Annamalai channel. நன்றி. இந்த 2 நாள் இங்கே இருந்தார் இல்லையா மோடி, ஒரு கலக்கு கலக்கிட்டார். திராவிடங்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே நீ எலெக்ஷனை டிக்ளேர் பண்ணு. ரொம்ப பேர் கேட்குறான், என்னடா பன்னீர் வரல, தினகரன் வரல, அவங்க 2 பேரையும் ஒரு லோட்டஸ் சிம்பிளை நிற்க சொல்கிறாங்க. இதுக்கும் பன்னீர் வந்து ரெட்டையிலன்னா எப்படி இங்கே எடப்பாடிட்டு இருக்கு, எப்படி ரெட்டையில கொடுக்க முடியும்? அவர் குக்கர் சின்னங்கிறது ரீச் பண்ண அண்ணாமலை சொல்கிற அந்த இதில் வந்தால் தான் முடியும். அது என்னென்னா அங்கே மெம்பர் ஆயிடுவாங்கன்னு அவங்க இது பண்ணுறாங்க. இப்போ திமுகவில் சர்வீஸாகவும் நடக்கும். அவங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் இருக்குதுன்னு தெரில. இவர் இன்னும் கட்சியே கிடையாது எடப்பாடி, இது ஓபிஎஸ் இன்னும் கிளைம் பண்ணிட்டு தான் இருக்குது எடப்பாடிட்ட அந்த கட்சியை. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அது பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இதுக்கெல்லாம் பாமக திமுக அது என்ன ஆகும் எங்கன்னு தெரியல, எந்த பக்கம் இருக்குன்னு. எங்கே நோட்டு கிடைக்குதா சீட்டு கிடைக்குதா அப்படித்தான் சொல்கிறாங்க. சரி, அப்புறம் இந்த மாதிரி பெரிய லெவல் வருவாங்கன்னு சொன்னார் அண்ணாமலைன்னா அதுக்கு நாள் டெல்லியா என்னன்னு சொல்லியிருக்கார்ல. அதாவது வெளியிலேருந்து வர்றவங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் அடாப்ட் கரெக்டாக பண்ணணும், சமநிலையில் யாரும் வருத்தப்படாமல் இருக்கணும்னாரு. அதனால் அது வரும் மார்ச் ஃபஸ்ட்டு இன்னும் வந்துகிட்டே தான் இருப்பார் Modi. Second or third first வீக்கில் வருவார் மார்ச்சில். அதனால் அடிக்கடி வருவார். ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இப்போ இது போலீஸுக்கெல்லாமே ரொம்ப ஆச்சரியம், எப்பட்றா இது மாதிரி ஒரு கரெக்டாக பீஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்காங்க மாநாடு. 6-7 லட்சம் பேர் சேர்ந்து 3 இடத்துல நடத்திருக்கு. பல்லடம், தூத்துக்குடி, திருநெல்வேலி நடந்திருக்கு. அந்த மாதிரி நடந்திருக்கும் போது அவங்களுக்கே இது கரெக்டாக ஒரு சாதாரண ஒரு நீட்டாக இது சாப்பாடு அவங்களே சொந்த பணத்தில் வர்றாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. திராவிடர் 2 பேரும் அரண்டு போயிட்டான். அது சொல்லிட்டாரு, அதாவது எப்படி முத்து காங்கிரஸ் பாரத்னாரோ காங்கிரஸ் இந்தியானாரோ அதே மாதிரி தான் திராவிடங்கள் ஒழிய போகுது. அதான் சொல்லிட்டாரு, இனிமேல் நீங்கள் திமுக எங்கேயும் பார்க்க முடியாது, அண்ணாமலை இருக்கார் அப்படின்னு சம்பிக்கை கொடுத்துட்டார். படத்தில் தோளில் தட்டியே கொடுத்துட்டார். இப்போது ஒன்றும் இல்லை, அவர் தூத்துக்குடியில் அந்த விண்வெளி ஏவுதளத்தை அங்கே அடிக்கல் நாட்டுறாரு. உடனே ஒரு சாம்பிளுக்கு ஒரு ராக்கெட் சும்மா சின்ன லெவல் ஒரு சாம்பிளுக்கு அமிச்சாங்க. அது ஏதோ இந்த வெப்பநிலை கண்டுபிடிக்கிற மாதிரி எதுவும் இனிமேல் தான் அது செட்டப் பண்ணணும். இருந்தாலும் இதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது உடனே வேணா வந்துட்டானுங்க. இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே ஜெயிலுக்கு போகிறதுக்கு நிலைமையில் இருக்குது, அப்படி கேஸ் இருக்குது, இப்படி தள்ளிகிட்டே வருது, அதை பிடிப்பாங்க அடுத்து. அப்போது ராக்கெட் படம் மாதிரி போட்டு சைனாவோட இதை போடுறாரு. இவங்க புத்தி இவங்க லெவல் என்னன்ற சிறு பிள்ளை காமிக்கிறான் பாருங்க. சைனாவோட ஏன்னா அவ்வளோ சிறு குழந்தை கூட இந்தியா வரைபட தேசிய கொடி தெரியும், அவ்வளோ இதாக. இவெல்லாம் வந்து குடும்பம் கொள்ளையடிச்சு போகிறதா இருக்காங்க, நான் விட மாட்டேன், எங்கே நிறுத்தணுமோ சந்தி சிரிக்க வச்சிருவேன், குடும்பாட்சி ஊழல்னு சொல்லிட்டேன்.
அப்படியே சொல்லிட்டார். அது கனிமொழி தூத்துக்குடி மாட்ட இருக்கும்போது விளாசி தள்ளிட்டார். என் பேரை கூடி சொல்லனா என்ன சொல்கிற அளவுக்கு 2G case இருக்குது, பேரை சொல்லி என்ன பண்ண போகிறாரு மோடி, சொல்கிறதுக்கு என்ன இருக்குது இதில்? அனிதா ராசன் அதனால் மேடைக்கே வரல, வராமல் விதண்டாவாதமாக இந்த சைனா படத்தை போடுற. அப்படி இதெல்லாம் ஒரு இதுதானே, ஒரு நையாண்டித்தனமானது தானே. பெரியவனோ அதை பேசுகிறவங்க அதான் எப்போங்கிற மாதிரி தலையை வேற எங்கேயோ வச்சுட்டு வால் மட்டும் இங்கே வச்சுட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாள் கொள்ளையடிச்சிட்டு. அதுதான் உண்மை. என்ன இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒன்றும் இன்டெலிஜென்ட்டாக ஒன்றும் பண்ண தெரியாது, பண்ணவும் மாட்டாங்க. எப்படி கொள்ளையடிச்சு போகலாம் என்னென்னு பாருங்கள். அந்த ஊழல் பண்ணியிருக்க அப்படி ஒரு சாதிக்குன்ற மாதிரி அது ரொம்ப பேர் சொல்ல சாதிக் பாட்சா எப்படி 2G ஊழலில் ஆர்ஆசா டைமில் அது எப்படி ஆள் இல்லாமல் பண்ணாங்களோ அதை மாதிரி இந்த சாதிக் 2000 கோடி இதில் டெல்லியில் பிடிச்சிருக்காங்கல்ல, அது ஸ்டாலின் உதயநிதி வரிசையாக உதயநிதி ஒய்ஃப் எல்லார்ட்டையும் ஃபோட்டோ எடுத்திருக்கா. அப்படி ஒரு 10 லட்ச ரூபா செக்கை கொண்டு போய் ஸ்டாலின்ட்ட கொடுக்குற. அப்படி யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டாங்க. ஏதோ பணம் கொடுத்தா ஒரு பதவி கொடுத்துருவாங்க. ஒரு பதவியில் இருந்தால் அப்படி அதை வச்சு சினிமாவில் இது அந்த பணத்தில் இங்கே சம்பாதிக்கிறது, ஃபாரினுக்கு அந்த போதைப் பொருள் கடத்துறது. ஸோ இது என்டிஏ விசாரிக்க ஆரம்பித்தா ஸ்டாலின் உதயநிதி கூட பிரச்சனை வருங்கிறாங்க. இது எப்படி டெல்லியில் பிடிச்சனாலும் எப்படி கையில் எடுப்பாங்க பொறுத்திருந்து பார்க்கணும். என்ன அப்புறம் வேட்டி சேலை கூடி எல்லாமே வீடியோ இருக்குங்க. எல்லாம் இப்போ வேட்டி அதை விட்டாச்சுன்னா குடும்பமே நடு கடலில் உழுகணும்னு சொன்னார்ல அண்ணாமலை, எல்லாம் வரும் எலெக்ஷன் டைமில். என்ன அதனால் இதுக்கடையில் இப்போ ஒன்று அந்த அகிலேஷ் இருக்கா அப்படியே உத்தரப்பிரதேசில் காங்கிரஸ்க்கு ஒரு 17 சீட்டு வேண்டாம் சீட்டு கொடுத்த அகிலேஷு இப்போ ஒரு இந்த இதே தான் துரைமுருகன் மாட்ட போகிற அப்படி கனிம வள கொள்ளையில் இப்போ இடி சம்மன் கொடுத்துருக்கு இன்றைக்கி அகிலேஷ்க்கு. அதே மாதிரி இமாச்சல் பிரதேசில் அந்த சீஃப் மினிஸ்டர் காங்கிரஸ் இருக்கு, ரிசைன் பண்ணாங்கன்னா பண்ணலன்னு சொல்கிறாரு, அது என்ன போகுதுன்னு தெரில. வரிசையாக வரும். அதே இப்போ இடி கொடுத்து போகாமல் இருக்காரு, அப்படி என்ன ஆகுன்னு தெரியாது இவர் கெஜ்ரிவாலுக்கு. அந்த வருஷத்தில் அடுத்து மம்தா ஸ்டாலின் இருக்கா. அப்படி கொஞ்சம் ஒன்றுமே இல்லை, 3 மாதம் முன்னாடியே பின்னாடியே எலெக்ஷன் ஆஃப்டர் அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாரு? திமுகவை இனி தேடினாலும் கிடைக்காதுங்கிற வார்த்தையை ஏன் சொல்கிறார்? இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தாச்சு, இனி முடியாதுன்னு அர்த்தம். அவ்வளோ ஊழல் மக்களுக்கு பிரயோஜனம் இல்லைன்றது ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். இப்போ ஏடிஎம்கேலேருந்து ஆள் வருவாங்கன்னு சொல்கிறாரு, அது முக்கியமான நபர்கள், அதுக்கான நேரம் பார்ப்பாங்க. ஒன்று இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் வந்து இந்த காங்கிரஸும் திமுக ஒன்று தான், தேசிய நலன் காக்கிறதுல கிடையாது.
குடும்ப ஆட்சி கொள்ளை. அதுக்கு உதாரணம் ஒன்றும் இல்லை, செங்கோலை இப்போ மரியாதையாக நம்ம அங்கே கொண்டு போய் வச்சுருக்கோம் புது பாராளுமன்றத்தில். இது வரைக்கும் புது பாராளுமன்றம் கட்டணும் யோஜனையே இல்லை. தலையில் விழுந்தாலும் பழைய பாராளுமன்றத்தில் இருந்தாங்க காங்கிரஸ்காரன். அது துர்நாற்றம் அடிக்க அந்த மாதிரிலாம் இருக்கிறது. சரி, இந்த செங்கோலை அன்றைக்கி வந்து வாக்கிங் ஸ்டிக் மாதிரி இதில் வச்சுருந்தார், மியூசியத்தில் இருந்தது. சுதந்திரம் கொடுக்கும்போது நேரு கையில் கொடுத்தது. யார்? ஆதீனங்களுக்கு கூட. சரி, இதுதான் பார்த்தா அப்புறம் வளர்ச்சிக்கே இல்லாமல் காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து கொடுத்து வச்சிருந்தா அப்படின்னாரு. அது பூரா அந்த அந்த இஸ்லாமிய கட்சியெலாம் இருந்தது. பாகிஸ்தான்லாம் அவங்களுக்கு பணம் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு மூளைச்சலவை செஞ்சு இந்த மாதிரி தான் போயிட்டுருந்தான். எப்போ பார்த்தா குண்டு வெடிக்கிறது அந்த மாதிரி இருந்தது. அங்கே இருக்க சீஃப் மினிஸ்டர் கொளுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இவர் வந்து பண்ணியிருக்காரு. மோடி வந்து அதை எல்லாம் எதுக்கு ரெண்டு சட்டம்னு சொல்லி அவங்களையும் தேசிய நேட்டோ இணைச்சாச்சு. இது காங்கிரஸ் பண்ணது. மூணாவது, ஐநா சபையில் நமக்கு தரேன்னு சொன்னாங்க. ரெண்டு ட்ரிப் கொடுத்தாங்க. சைனா கொடுத்துருன்னு சொன்னாங்க அப்படி நேரு. இப்போ நம்ம மூணாவதாகிட்டு அஞ்சாவதுலேருந்து மூணாவது ஆப்போம் 2028லன்னா இனி சைனா தடுக்க முடியுமா? சைனாவே எந்த லெவலில் போய் இருக்க போகிறான்றது தெரியல. இப்போ தடுக்கிறது அவன். அன்னைக்கு கொடுக்க சொன்னது ரகம் பண்ணது நேரு. எப்படி பார்த்துங்க. சரி, இதெல்லாம் போட்டோம். இப்போ அந்த ஸ்ரீஹரிகோட்டாவில் ஏவுதளம் இதுக்கு முன்னாடி இப்போ இங்கே இந்த குலசேகரப்பட்டினம் இன்றைக்கி தொடங்கி வச்சுருக்க அடிக்கல் நாட்டிக்காரில் ஸ்ரீஹரிகோட்டாலே இப்போ இருக்குது ஹைதராபாத். இதுக்கு முன்னாடியே இன்றைக்கி மோடி கொடுக்கறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி ஸ்ரீஹரிகோட்டா வரதுக்கு முன்னாடி நமக்கு வர வேண்டியது அது எப்படி போச்சுன்னு சொல்கிறார் பாருங்க அண்ணாமலை. 67 அண்ணாதுரை வந்தார். ஏற்கனவே குறிப்பிட்டிருக்காரு, யார் முந்திரின்னு சொல்லிட்டார். 69லேயோ 68லேயோ இங்கே வந்து ஒரு சவான் ஒருத்தர் வராரு, அந்த சயின்டிஸ்ட். சரி, எனக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல அன்றைக்கி அண்ணாதுரை. அப்போ ஒருத்தர் அனுப்புகிறார். அவர் யாருன்னா அமைச்சர் மதியழகன். அன்றைக்கி இவங்கெல்லாம் பெரிய டால் லீடர், கருணாநிதிக்கு மேலே உள்ளவங்க, நெடுஞ்செழியன் மதியழகன். இவங்களுக்கெல்லாம் இல்லாமல் தான் கருணாநிதியில் எம்ஜிஆர் சொல்லி வந்தது கட்சி, அது தனிக்காது. அப்போது அந்த மதியழகன் போய் பார்க்க சொல்கிறாரு அண்ணாதுரை. அவர் போகும்போது புள்ள தண்ணி மப்பு ரெண்டு பேர் கைத்தாங்களாக கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ இங்கெங்கே போய் ஏவுதளம் அமைக்கிறது இவங்கள வச்சுட்டு தான் சொல்லி அப்படி தான் ஹைதராபாத் ஸ்ரீஹரிகோட்டாக்கு போனது. சரி, இன்றைக்கி மோடி வந்து கொடுக்குறாருல நமக்கு ஏவுதளம், ஒன்றா போஸ்ட்டு போடணும், போடாமல் இருக்கணும். கனிமொழி மோடி மேடைக்கு அவருக்கு அமைச்சிட்டு இந்த பக்கம் அனிதா ராசனை அவர் இருக்குது, கேஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி படத்தை போடுற லட்சணம் அந்த இந்திய தேசிய கொடி படம் சைனா தேசிய கொடி வித்தியாசம் தெரிய வேண்டாம். அதை போட்டு எடுத்து போடுறாங்க. அப்போ அன்றைக்கி அதே மாதிரி பண்ணேன் திமுக, இன்றைக்கி இதே மாதிரி பண்ணுறான்.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அண்ணாமலை சொல்கிற மாதிரி கொள்ளை அடிக்கணும், இதில் கமிஷன் வர்ற மாதிரி இருக்கும். இல்லையா எதுவும் வேண்டாம், மக்களுக்கு வளர்ச்சியே வேண்டாம். ஆனால் இவனுக்கு ஓட்டு மட்டும் மக்கள் ஓட்டு வேணும். ஸோ இதுக்கெல்லாம் எப்படி, அதாவது முத்து பாரத்தை எப்படி காங்கிரஸோ அதே மாதிரி திராவிடங்கள் ஆனால் தான் இங்கே உருப்படும் அப்படிங்கிற. இதில் கேட்குறாங்க கேள்வி பத்திரிகையிலும் போது, இப்போ முத்து பாரத்னு காங்கிரஸ் இருக்குது, ஆனால் இப்போ பாரு 3வது இடம் கூடி வராது போல், 30 சீட்டு கூடி வராது போல், போன 50க்கு மேலே வந்தால் அதுவும் கூடி வரமாட்டான். இப்போ என்ன 4 சீட் 3 சீட் தான் தரவேங்கிற ஸ்டாலின். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பக்கம். ஏன்னா இப்போ மோடி தான் மேலே வரா தெரிஞ்சும் இவங்களை ஏற்கனவே கழட்டி விட சொன்னாங்க, இவங்களை வச்சுட்டு பூனை மடியில் கட்டின மாதிரி ஆகுன்ற இதில் இருக்காங்க. 3-4 சீட் தான் இருக்குன்னா இரு, அது மானங்கட்ட போய் வாங்க போகிறாங்களா இல்லை ஏடிஎம்கே இல்லைன்னா அவர் வந்து நான் வெளியில் எங்கேயோ இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி பழனிசாமி ஏற்கனவே ஏடிஎம்கே கோட் பண்ணாமல் எம்ஜிஆர் ஜெயலலிதா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்காரு பல இடத்துல மோடி, இல்லையா? அப்போ இன்னும் தினகரன் எப்படியும் பன்னீர் தினகரன் வழி இல்லை, டிஎம்கே போக முடியாது, பழனிசாமி போக முடியாது, இங்கே தான் வந்தாகணும். அதுக்கு தான் அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே ஜெயிச்சா தாமரையில் காமிக்கலான்றதுக்கு சட்டசபைக்கு தனியாக பார்த்துக்கலான்னு, அதை எப்படியோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற இதில் இருக்கும்போது இந்த பழனிசாமி காங்கிரஸ் இப்போ சேர்த்துக்கிறதா இல்லை. ஏன்னா ஏற்கனவே மேலிடம் பாஜக எரிச்சலில் இருக்காங்க, அவங்க வந்தாங்க நமக்கு பிரச்சனை ஆகுன்ற இதில் அவரும் தவிர்க்கிறார். ஸோ காங்கிரஸ் திரிசங்கு சொர்க்கம் ஆகிற நிலமை வரலாம். இதே தான் ஆக போகுது கம்யூனிஸ்ட்டுக்கும். அப்புறம் நீ போய் இப்படி இருக்கும்போது திரும்ப 4 சீட்டு கேட்டால் கொடுப்பாங்களா? 3 சீட்டு கேட்டால் ஒத்த சீட்டு தான் தரணுமா? ஆனால் கூட்டணி இல்லாமல் இருக்காது. அதை மீறி ஒரு வேளை கூட்டணியை கழட்டி விட்டு வர்ற சீட்டு வரட்டும், ஏன்னா அவங்க வந்தால் வரட்டும், என்ன போகிற ஊழல் நமக்கு என்ன வருதோ வரட்டும், அந்த பக்கம் பேச்சு வந்தால் வரட்டும்னு சொல்லி எதாவது பண்ணுறாரா என்னன்னே இதில் சமைக்க தெரியல. ஸோ காங்கிரஸு எந்த பக்கமும் போக தெரியாது. ஸ்டாலின்ட்ட போனால் 3-4 சீட் 3 சீட் அவ்வளோதான். அதெல்லாம் காரணம் என்னென்னா, சபரீசன் அந்த ஒரு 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 உளவுத்துறை கம்பெனி வச்சுருக்கா அப்படியா, அது மூலியமாக பார்த்தாலே தெரிஞ்சு போய் இப்படி ரிசல்ட் கொடுக்குறாங்க, இப்படி பண்ணுங்கன்னு. ஸோ எல்லா எம்பி மாற்ற போகிறாங்க புதுசாக. இந்த ஒரு பக்கம், ஒரு பக்கம் தேசியத்தோட இதே கிடையாது இவங்களுக்கு, பிரிவினவாதம், அதுதான் இதெல்லாம் வெளிப்பாடு. ஸோ இனி அடிக்கடி மோடி வருவார். அதுதான் திராவிடங்கள் கரையும் மங்கும். பொறுத்தும் பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.